நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம இலக்கியா வந்து பதட்டத்தோட இருக்காங்க. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த அஞ்சலி இருக்கால, அவ இருந்து இலக்கியா வர்றதுக்கு முன்னாடி என்னென்ன பேசணும் எது பேசணுமோ எல்லாமே பேசி வச்சுட்டு இருக்கா. இந்த மானங்கட்ட கௌதமுக்கு எதுக்கு இந்த சொத்து கேக்குது எனக்கு ஒன்னும் புரியல. அவன் ஒரு உண்மையான அந்த வீட்டுக்கு சொந்தக்காரன் இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும். பரிதாபப்பட்டவன் மேல எல்லாரும் சொத்தை கொடுக்குற அதை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு மடத்தனமா யோசிச்சுன்னு இருக்காங்க. இதெல்லாம் தெரியாம இந்த கௌதம் வந்து அடடே நம்மளுக்கோ சொத்து அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்துல ரொம்ப ஆணவத்தை ஆடின்னு இருக்கான். ஆனா இவன் ஒரு அனாதை பையன், இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பாட்டுக்கு ரொம்ப வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லிடுறான். இதெல்லாம் கேட்ட நம்ம பைரவி வந்து எல்லா சொத்தையும் எப்பயே கௌதம் பேருக்கு மாத்தி வைக்கிறேன், இது எல்லாமே கௌதம் சொத்து, நீ யாரு என் புள்ளைய கேள்வி கேட்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பைரவி வந்து அப்படியே சைன் போட்டு எந்த ஒரு சைனை போடுறா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. கௌதம் வந்து சைலண்டா தான் அந்த பேப்பரை தருக்கு குருக்குன்னு கிழிச்சு போட்டுறாரு. ஐயோ என்ன ஆச்சு நம்ம கௌதமுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஷாக் ஆயிரும் ஒரு பக்கம். என்னங்க பண்றது, அந்த அளவுக்கு அந்த அஞ்சலி எப்படி எப்படி உஸ்பேத்தணும், எப்படி எப்படி கடுப்பேத்தணும் அப்படின்ற வித்தையெல்லாம் ரொம்ப தெளிவா கத்து வச்சுன்னு இருக்கா. என்னென்ன பேசணுமோ எல்லாத்தையும் பேசி கௌதமோட மனசை குழப்பி வச்சுட்டா. கௌதம் இருந்துன்னு எனக்கு இந்த சொத்தும் தேவை, ஒரு அவரை கொட்டியும் தேவை, நான் கிளம்புறேன் அந்த வீடை விட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோபத்துல கிழிச்சு போட்டு அவர் பாட்டு போயிட்டேன்றாரு. உடனே அஞ்சலி உனக்கு இந்த வீட்டுக்கு எதுக்கடி வர வச்சேன், அந்த வேலையை விட்டு என் புள்ளைய துரத்துற வேலையை நீ பாத்துன்னு இருக்கா, மொபைல எங்க பாரு இதே மாதிரி போய் நின்னுச்சு, நான் எல்லா டைமும் ஒரே மாதிரியே இருக்க மாட்டேன், இலக்கியாவை போட்டு தள்ள ஆள் ரெடி பண்ண தெரிஞ்ச எனக்கு உன்னை போட்டு தள்ளுறது ரொம்ப நேரம் அது புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பைரவி மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. அஞ்சலி இருந்து மனசுக்குள்ள நீங்க என்ன சொன்னாலும் கேட்டோம்னா, நீங்க ஒரு காமெடி பீஸ், நான் ஒரு டம்மி பீஸ், ரெண்டு பீஸும் சேர்ந்து எப்படியெல்லாம் பிளான் பண்ணி எப்படியெல்லாம் அல்ட்ராவா யோசிச்சு என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே ஸ்கெட்ச் போட்டு பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுன்னு இருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போதோ சாமி, நான் சொன்னா இதெல்லாம் தப்புன்னு சொல்லுவாங்க, சரி அதை விட்டு தள்ளுங்க அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் நம்ம ஜானி இருக்காங்களா, மனசு உடைஞ்சு போய் சாமி கும்பிட்டு இருக்காங்க. என்னடா இது, என்னாச்சு இந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கெல்லாம், இந்த குடும்பமே ரெண்டா போய் நடக்குது, கேடு கெட்ட இந்த அஞ்சலி இந்த வீட்டுக்கு வந்த நேரம் குடும்பம் விளங்காம போயிருச்சு கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டின்னு இருக்காங்க. அந்த சமயத்துல நம்ம கார்த்தி மாசம் மரணம் டப்ப தரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அண்ணா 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 அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. உனக்கு என்னடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் வர உடனே கிட்ட போயிட்டு உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம், கம்பெனில நம்ம கம்பெனி தான் நம்பர் 1, திருப்பியும் கௌதம் இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கௌதம் இல்லை இனிமே கார்த்தி, இந்த சொத்துக்கு எனக்கு எந்த ஒரு உரிமையும் இல்லை, நான் உரிமையா கொண்டாட மாட்டேன், உன்னோட சொத்து இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னன்னு நீ நான் தனித்தனி பேசிட்டு பேசுற, இது நம்ம குடும்பம் உங்க சொத்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, திருப்பி என்னன்னாச்சு, யாரு உங்களை அந்த நிலைமைக்காக அந்த சொல்லுங்க, அவங்க சும்மா விட மாட்டான் இப்படி அப்படின்னு சொல்லி திரும்பி திரும்பி பார்க்க அஞ்சலி ஒரு பக்கம் திரு திரு முழிக்க, அடிப்பாவே நீ தானே இதுக்கெல்லாம் காரணம், உன்னை சும்மா விட மாட்டேன், எங்க அண்ணன் அவன் குழப்பி வச்சிருக்க, உன்னை குழப்பறம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு குப்பு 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 குப்புன்னு நாலு குத்து வைக்கிறாரு. அஞ்சலி இருந்து நம்ம பக்கம் அப்படியே மயக்கம் போட்டு கீழே விடுறாங்க. அவன் ஆக்ஷன் பண்றது நம்பர் ஒரு கிங்கு, அது உங்களுக்கும் நல்லாவே தெரியும். இதெல்லாம் என்ன பண்றது சொல்லுங்க பார்க்கலாம். சோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.